முன்னணி எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனமான சான்மினா நிறுவனத்தில் வேலை செய்வதற்கு ஆட்கள் தேவை. இந்த வேலைக்கான முழுமையான தகவல் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டிருக்கு. இதற்கான முழு தகவலை தெரிஞ்சுக்கணும். உடனடியாக இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக முப்பத்தி ரெண்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா டிப்ளமோ முடிச்சவங்க மட்டும்தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. டிப்ளமோவில் நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் முடிச்சிருக்கணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா triple E, E C, mechanical department முடிச்சவங்க இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். ப்ளஸ் அதர் பெனிஃபிட்டும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரங்களில் நமக்கான உணவு வழங்கப்படுது, பேருந்து வசதிகளும் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஓடியும் அவைலபிள் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டு பொறுத்த வரைக்கும் எட்டு மணி நேரம் தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். மூணு ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. வாரத்தில் ஆறு நாட்கள் உங்களுக்கான வேலை நாட்களாக இருக்கும். நமக்கான வேலை இடம் எங்கே இருக்கும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா சென்னைக்கு நேரில் இருக்கக்கூடிய ஒரக்கடம், இங்கே தான் நமக்கான வேலை வாய்ப்பும் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் என்ட்ரிக்கு வரும்போது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எடுத்துன்னு வரணும் அப்படின்றத பார்த்தீங்கன்னா உங்களுடைய update resume, mark sheet, T C, Aadhaar card, bank passbook, passport size photos தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான மேலும் விவரங்களை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா இதற்கான தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.